வணக்கம், இது War Room. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான சிறப்பு நிகழ்ச்சி. தமிழ்நாட்டிற்கு கூட்டணி ஆட்சி ஒத்து வராது என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். அப்போ காங்கிரஸ் முன்வைத்த அந்த கோரிக்கை அதற்கு வாய்ப்பே இல்லை என்ற ஒரு உறுதிப்பாட்டான நிலைக்கு திமுக வந்துவிட்டதா என்பது மற்றொரு கேள்வி. அதே போல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெளிவுபடுத்திவிட்டாலும் அதிலும் சில கேள்விகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கூட்டணி ஆட்சி வேண்டாம் என்பதில் உறுதி காட்டுவது யார், சமாளிப்பது யார் என்ற கேள்வி எழுகிறது. இந்த தலைப்பில் தான் இன்றைக்கு நாம் விவாதிக்க இருக்கிறோம். இதில் திமுகவிலிருந்து திரு மதிவாணனும் அதே போன்று அதிமுகவிலிருந்து திருமிகு சசிரேகாவும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இருவருக்கும் வணக்கம். முதலில் திரு மதிவாணன், முதலமைச்சர் இப்படியான ஒரு தெளிவை கொடுத்திருக்காரு. இது இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதுல வேற கொஷினே இல்லை அப்படின்னு ஒரு நிலைக்கு வந்துட முடியுமா?
இல்லை, எங்களுடைய ஸ்டாண்டை வந்து முதல்வர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி விவாதமாக எடுத்திருக்கோம். இது வந்து நீண்ட காலமாக திமுகவோட ஒரு கோரிக்கை தான். அதாவது என்ன, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். இது முதல்ல இருந்தே நாங்கள் இதை ஃபாலோ பண்ணுறோம். அதை தான் இன்றைக்கி நாங்கள் சொல்லியிருக்கோம்.
இல்லை, இதை முதலமைச்சர் சொன்ன உடனே பிரவீன் சக்கரவர்த்தி இதை தமிழ்நாடு மக்கள் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். மாணிக்கம் தாக்கூர் ரெண்டாயிரத்தி ஆறுலயே இதை காங்கிரஸ் வந்து இப்படியான ஒரு தவறு செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்து சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. கட்சியோட தலைமை என்ன சொல்லுது, தலைவர் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு தான் நாங்கள் பார்க்கணும். இப்போ டெல்லியிலேருந்து
இல்ல, இப்போ அதிமுகவிலேயோ அல்லது பாஜகவிலேயோ ஒருத்தர் கருத்து சொன்னா அப்படிதான் திமுக பாக்குதா?
நாங்கள் மற்ற கட்சியை பற்றி நாங்கள் பேச விரும்பலை. இப்போ நீங்கள் எங்கள் தலைப்பை பற்றி நீங்கள் பேசுகிறீங்கன்னும் போது நாங்கள் அதுக்கு நிச்சயமாக பதில் சொல்கிறோம்.
இல்ல சார், நம்மளோட
அதோட பதில் யார் சம்மந்தப்படுதுன்னா அகில இந்திய தலைவர் தான் சொல்லணும், ராகுல் காந்தி தான் சொல்லணும், இல்லை கார்கே தான் சொல்லணும், இல்லை மாநில தலைவர் தான் சொல்லணும். இதில் யாரோ ஒருத்தர் சொல்கிறதுக்கு நாங்கள் ஏன் பதில் சொல்லணும்? இதான் எங்களுடைய முதல் கேள்வி.
அவங்க தொடர்ந்து சொல்றாங்க சார், இப்ப மட்டும் சொல்லல.
யார்
அதாவது மாணிக்கம் தாக்கூரோ பிரவீன் சக்கரவர்த்தியோ அதிகார பகிர்வு வேணும் அப்படின்ற கோரிக்கையை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க.
இல்லை முதல்ல இருந்து சொன்னாலும்
நீங்க சொல்ற ராகுல் காந்தி அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காரா?
அது அவங்க கட்சியோட உள்விவகாரம். அந்த உள்விவகாரத்துக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது இல்லை.
இல்ல, அப்ப அவங்க கட்சி தலைமை ஆமோதிக்குதுன்னு தானே எடுத்துக்க முடியும்.
ஆனால் தலைப்பு சம்பந்தமாக நான் என்ன சொல்கிறேன்னா, அது ஆமோதிக்குதா இல்லையானா காலம் தானே முடிவு பண்ணோம். நீங்கள் பேசணும்ல, பேசுனதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம கண்டிப்பாக விவாதம் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இப்போ பாஜகவுல அதிமுக கூட்டணியில கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது. அந்த பேச்சு வந்த உடனே அதை வந்து மறுப்பாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு கேள்வி எழுப்புச்சுல திமுக.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் அதாவது இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதாவது எனக்கு கேள்வி புரியுது. நீங்கள் அதிமுகவில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதிமுகவில் யார் சொன்னான்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அமித்ஷா சொல்கிறாரா, மோடி சொல்கிறாரான்னு கேள்வி இருக்குது. அதே தான் நாங்கள் இங்கே சொல்கிறோம். ராகுல் காந்தி சொன்னாரா, கார்கே சொன்னாரா நாங்கள் கேட்குறோம். நீங்கள் ஆமான்னு சொல்லணும் போது எது இப்போதைக்கு எப்பயுமே ஒரு விஷயத்தை என்னன்னா, அமைதியாக இருக்கும்போது ஸ்டாண்ட் இப்போதைக்கு என்னவோ அந்த நிலை தான் தொடருன்றது தான் இயல்பு.
ராகுல் காந்தி இல்லைன்னு மறுக்கவும் இல்லையே சார்.
நீங்கள் அதை கடந்து போயிட்டு அதில் இவங்க பேசுகிறாங்க அவங்க பேசுகிறாங்கன்னா பேசுகிறவங்களாம் திமுக எப்படி கருத்து சொல்ல முடியும்?
சார், அமித்ஷா இப்படி ஒரு கருத்து சொன்னாரு, ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லைன்னு மறுத்துட்டாரு.
ம்
அதை திமுக ஏத்துக்குச்சா? இல்ல இல்ல, இப்ப வரைக்கும் கேள்வி எழுப்பிட்டு தானே இருக்கீங்க.
இப்போ நாங்கள் நாங்கள் சொல்கிறது அந்த கட்சிக்கு அகில இந்திய தலைவராக வந்து அமித்ஷா இருந்திருக்காரு, இன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கார். அவர் சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிற நபர்கள் இன்னைக்கு காங்கிரஸில் என்னவா இருக்காங்க? அது ஒரு கேள்வியாக இருக்குல்ல. யாரோ ஒருத்தர் சொல்கிறதுக்கு நாங்கள் ஏன் பதில் சொல்லணுன்றது தான் எங்களுடைய ஸ்டாண்டு.
இல்ல சார், அவங்க யாரோ ஒருத்தர் தான் அப்போ கட்சி தலைமைக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க, ஆனா நடவடிக்கை எடுக்கப்படலையே
யாரோ ஒருத்தர் தான். அது க அது உட்கட்சி விவகாரம், நல்லா புரிஞ்சு. அது உட்கட்சி விவகாரம், அவங்க தான் அதுக்கு பற்றி முடிவு பண்ணணும். அதுக்கு நாங்கள் கருத்து சொல்ல முடியாது.
சார். கிரீஷ் சோடங்கரும் சொல்றாரு சார், எந்த கட்சி வந்து அதிகாரத்துல பங்கு அல்லது அவங்களுக்கு ஒரு பவர் வேணும் அப்படின்றத மறுக்கும் அப்படின்னு கேக்குறாரு. அவர் பதவியில இல்லாதவரா?
மறுக்கோ. நான் திரும்ப சொல்கிறேன், உரிமையாக கேட்கறது கோரிக்கை வைக்கிறது எல்லாருக்கும் இயல்பு. அந்த உரிமைக்கும் கோரிக்கைக்கும் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. அவங்க கட்சி தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும். ராகுல் காந்தியவோ கார்கேவோ இதுக்கு பதில் சொன்னாங்கன்னா அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம்.
சரி, ஓகே, சரி கேட்போம்.
அதை கடந்து நாங்கள் பேசுறதுல விரும்பம் இல்லை.
திருமிகு சசிரேகா, அப்போ அதிமுகலையும் கூட்டணி ஆட்சி வேண்டாம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி தெளிவுபடுத்திட்டாரு. ஆனா இங்க அப்படியான ஒரு விஷயத்த சொன்னது அந்த கட்சியில தலைமையில இருந்த ஒருவர் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு. ஆனா இங்க கட்சி தலைமை சார்பில் எந்த விதமான கோரிக்கை முன்வைக்கப்படலை அப்படின்னு சொல்றாரு. உங்க பதில் என்ன?
இப்போ தலைமை சார்ந்த கிரீஷ் சோடங்கர் யாரு? பிரவீன் சக்கரவர்த்தி யாரு? அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அனாலிஸ்டாக தானே அவர் இருந்தார். மாணிக் தாக்கூர் யாரு? எல்லாம் ஏதோ இப்போ திருச்சி வேலுசாமி சொன்னால் அவர் இவங்க முதலமைச்சர், முதலமைச்சருக்கு பயம் இல்லை இதை பற்றி அப்படின்னா இவங்க கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் இன்டாக்ட் கூட்டணி இன்டாக்ட் கூட்டணி சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போ அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே முதலமைச்சர் பேச வேண்டிய அவசியம் என்ன? யாரோ சிலர் எங்கேயோ எதையோ சொல்லுகிறார்கள் என்று பேசி விடுகிறார்கள் நம்ம கூட்டணியை பற்றின்றதுனால நீங்களாம் யாரும் ரியாக்ட் பண்ணிடாதீங்கன்னு சொன்னாரா இல்லையா முதலமைச்சர்? அவங்க மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசியிருக்காரு.
இல்ல, அவர் கேட்கறது என்னன்னா இங்க அமித்ஷாவும் அங்க கிரீஷ் சோடங்கரும் ஒன்னான்னு கேக்குறாரு.
அப்போது அங்கே ஆமாங்க, இப்போ அங்கே அங்கே வந்து இப்போ நீங்கள் நீங்களே கேட்ட மாதிரி அவங்க யாரும் இவங்களை வந்து மறுக்கலையே, இல்லை கட்சி விட்டு எடுக்கலையே, கட்சி நடவடிக்கை எடுக்கலையே. அப்போ ராகுல் காந்தி அதை ஆமோதிக்கிறாருன்னு தானே அர்த்தம். இன்னொன்று அவர் வந்து விஜயோட பேசி கொண்டிருக்கிறார்ன்றது இன்ன வரைக்கும் யாரும் மறுக்கலையே. அவங்க காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்க ஏன் ராகுல் காந்தியே மறுக்கலையே? ராகுல் காந்தி எதுக்கு எடுத்தாலும் இங்கே வரக்கூடியவர் என்னுடைய சகோதரர்னு முதலமைச்சர் தான் சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல, நீங்க குறிப்பிட்டு பேசின கிரீஷ் சோடங்கரே சொன்னாரு, அவங்க சும்மா போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதை நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க முடியாது, கூட்டணி திமுக தான் தொடருது அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்திட்டாங்கல்ல.
ம்
ஆனாலும் நீங்க அந்த கேள்வியை எழுப்புறது எதனால?
அதே கிரீஷ் சோடங்கர் தான் நாங்கள் வந்து குழு அமைச்சு நாற்பது நாள் ஆகுது, நாங்கள் இந்த கோரிக்கையை வச்சு நாற்பது நாளைக்கு மேலே ஆகுது, இருபத்தி ரெண்டு நாட்களாக வந்து இவர்கள் தள்ளி போட்டுட்டே இருக்காங்க, இன்னும் கூட ஒன்றும் எதுவுமே சொல்ல மாட்டாங்கன்னு அவரே தானே ப்ரெஸ் மீட் பண்ணார்.
இப்ப அதிமுகல தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை அபிஷியலா தொடங்கிடுச்சா?
தொகுதி பங்கீடியாது எல்லாமே. இன்னும் கேட்டிங்கன்னா எங்கள் கூட்டணியை வந்து டிடிவி அவர்களே என்ன சொன்னார், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே இதை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் இந்த கூட்டணியை, சில நேரம் வரும்போது வந்து அதுக்கான சூழல் வரும்போது சொல்லலாம் அப்படின்னு தான் இருந்தோம்னாரு. ஆனால் அப்போல்லாம் நீங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க?
அவங்க அவங்களோட சூழல் வரும்போது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா?
எப்போ சூழல்? இப்போ தேர்தல் வந்தாச்சு உங்களுக்கு. பிப்ரவரி இன்னைக்கு பிஎல் சந்தோஷ் பேசியிருக்காரு. ஆக்சுவலாகவே அவர் பேசினாலும் பேசலனாலும் நமக்கு இப்போ செவன்டீன்த்து நமக்கு இடைக்கால பட்ஜெட் வந்துடுது இல்லை, அது மூணு நாளும் நாலு நாளும் நடந்ததுன்னா அது அதனால தான் அங்கே வச்சிருக்கீங்க. இருபத்தி ரெண்டோட முடிஞ்சிடும் எல்லாமே உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த பிப்ரவரியில் நமக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸ் தான் இருக்குது. மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் நமக்கு வந்து நோட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், கோட் ஆஃப் கான்டாக்ட்ல வந்தப்போ எப்போ முடிவு பண்ணுவோம் நாம? ஆனால் திமுகவுக்கு அது காத்திருப்புன்றது பழம் நழுவி பாலில் விழாதான்னு வேட்பாளர் நாமினேஷன் முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து இலவு காத்த கிளியா காத்திருந்து தோற்ற வரலாறுலாம் உண்டு.
இல்ல நீங்க இல்ல இப்ப மெகா கூட்டணி அமையணும் அப்படின்னு இளவு காத்த கிளியா EPS இருந்தார் தானே மேம்?
அதனால வேணா அவங்க கூலா இருக்கலாமே தவிர இல்லையே. நாங்கள் பார்லிமெண்ட்ல நாங்கள் நினைச்சிருந்தா பிஜேபியோட பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்களை வச்சு பாதிக்கு பாதி இன்னைக்கு இவங்க நாற்பது முப்பதுன்னு மார்த்தட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையே இருந்திருக்காது. சுயமரியாதை சுயமரியாதை சுயமரியாதை, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்ன்ற அடிப்படையில் அல்ல நான் சொல்றது.
ஏன் செய்யல? ஏன் அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதெல்லாம் என்னாச்சு?
நீங்க ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க இருங்க, அன்னைக்கே வேண்டான்னு விட்டுட்டு வந்தோம் நாங்கள். அதனால நாங்கள் வந்து யாருக்காகவும் காத்திருக்கலாம் இல்லை, நாங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
இல்ல மேம்,
இன்னொன்று, தனித்தே களம் கண்ட இயக்கம் அதிமுகன்ற அடிப்படையில் தான் நாங்கள் இப்பயும் அதை செய்து காட்டணும் இல்லை. ஏதோ பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் முன்னாடி இல்லை, இப்போ சென்ற பாராளுமன்ற தேர்தலில் ஒன்றரை வருஷம் முன்னாடி செய்தோம்ல. அப்படி கிடையாது.
அந்த நம்பிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏன் இல்லாம போச்சுன்னு கேக்குறேன்.
கட்சின்றது கிடையாது, வருகிறார்கள். கூட்டணின்றது கூட்டணி, நான் என்ன சொல்றேன், கூட்டணி என்பது பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி மேகங்கள் கூடி மழை பொழிவதாக இருக்க வேண்டும், காகங்கள் கூடி கரைவதை போல இவர்கள் கூட்டணியில் போல எது நடந்தாலும் அவங்கள வாயை பூத்திட்டு நீங்க வந்து வாயை மூடி விடுவது, அவர்கள் வாயை தைத்து விடுவதுன்னு இருக்கக்கூடாது. இன்னைக்கு இவங்க கூட்டணி பத்தி பேசுறாங்களே, இன்டாக்ட் கூட்டணின்னு சொன்னீங்கல்ல இவ்வளவு நாள் நீங்க, இன்னைக்கு அந்த கட்சியில அத்தனை பேர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி முதலமைச்சர் பேசினது உடனேயே மாணிக் தாக்கூர் ரியாக்ட் பண்றாருல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த மாதிரி நாங்க இந்த முறை ஏமாற மாட்டோம் அப்படின்னு. அப்ப இதெல்லாம் பிளவா பார்க்க வேற எப்படி பார்க்க முடியும் நீங்க?
இல்ல கூட்டணி ஆட்சி இல்ல அப்படின்னு EPS சொன்ன பிறகு அன்புமணி கூட்டணி ஆட்சியா அப்படின்னு கேட்டா அதை தேர்தலுக்கு பிறகு பாத்துக்கலாம்னு சொல்றாரு. பாஜகவுல இருந்து இன்னமும் கூட்டணி ஆட்சி அப்படின்றதெல்லாம் தேர்தலுக்கு பின்னாடி பார்க்கலாம்னு சொல்றாங்க. இன்னொரு சமயத்துல எடப்பாடி பழனிசாமியோ அல்லது தலைமையோ முடிவு பண்ணிக்கும்னு சொல்றாங்க. ஆனா மறுக்கலையே. அப்ப இங்க மறுக்கல அப்படின்னும் போது இங்கே மறுக்கல தானே?
இல்ல, அவங்க முடிவு பண்ணிப்பாங்க அப்படின்றது எங்களுக்கான கிரெடிட் தானே. அதிமுக நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு பண்ணுவாரு அப்படின்னு
இல்ல ஒரு கட்டத்துல அப்படி சொல்றாங்க, இன்னொரு கட்டத்துல வேற மாதிரி சொல்றாங்க. அப்ப மாறி மாறி பேச்சு அல்லது தேர்தலுக்கு பிறகு பாத்துக்கலான்ற ஒரு சூழல் தானே இருக்கு.
எந்த கட்டத்துல சொன்னாலும் இல்லை, இங்கே தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய வார்த்தை என்னவா இருக்குன்றது எங்களுடைய பொதுச் செயலாளர் மிக தெளிவாக சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதற்கு வாய்ப்பு இல்லை. எலெக்ஷன் ரிசல்ட்ஸே வந்து அதிமுகவுக்கு வந்து பெரும்பான்மை நிரூபிக்கும் வகையில் சாதகமாக இருக்கும். ரெண்டு ரெண்டு விஷயங்கள் இருக்கும் எலெக்ஷன் முடிஞ்ச பின்னாடி. ஒன்று, நாங்களே மெஜாரிட்டியாக வந்துருவோம், கூட்டணி ஆட்சிக்கு எப்போதும் இங்கே இடம் இல்லைன்றதுல மிக தெளிவாக இருக்கிறோம். அவள் தான் டோர் க்ளோஸ்ட். அதை பற்றி நான் பேசுகிற வகையில் அது கூட்டணிகள்ன்றது இயல்பு தானே. கூட்டணிகள் வரும்போது நம்ம எல்லாம் சேர்ந்து வந்து ஒத்த கருத்துடைய கட்சிகள் இணைவது அப்படின்றது, அந்த மக்கள் விரோத ஆட்சி இருக்கும்போது அந்த இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதுன்ற நோக்கம் சரியானது தானே, அது தவறு இல்லைல்ல.
இல்ல அதுவேதான் கேள்விக்குள்ளாகுது. இப்ப ஒத்த கருத்துடைய இல்ல ஒத்த கருத்துடைய கட்சி அப்படின்றதுலயே சிக்கல் இருக்கே. இப்போ டிடிவி சொல்ற விஷயமோ அல்லது தொகுதி பங்கீட்டுல என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்ற கேள்வி இன்னும் எழுந்துட்டு தானே இருக்கு அதிமுகவை நோக்கி.
இல்லை, அதில் பிரச்சனைகள் வராது. அது எல்லாரும் உரிமை, எனக்கு கொஞ்சம் ஏற்றி கொடுங்கன்னு சொல்கிறது கேட்குறதுன்னு அதெல்லாம் ஆஃப் ஸ்க்ரீன் மேட்டர்ஸ்.
சரி,
அதெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஷனுக்கு உட்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அது மிக பெரு பலமாக எதிர்த்துட்டு இருந்த டிடிவி போன்றவர்களே வந்து அது ஒத்த கருத்துன்னும் போது நம்ம இந்த இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும், அம்மாவின் கனவை நிறைவேற்ற வேண்டும், தொடர் ஆட்சின்றதை ஒரு புள்ளியில் ஒன்றா நிற்கிறோம்ல, அதுதான் மேட்டர் க்ளோஸ்ட் இல்லை.
ஓகே ஓகே சரி ஓகே. கூட்டணி இன்டாக்ட் அப்படின்னு நீங்க சொல்றத வந்து ஒத்துக்கல திருமிகு சசிரேகா, உங்க பதில் என்ன?
இல்லை, கூட்டணி இன்டாக்டாக இருக்குதுன்றதை பொறுத்த வரைக்கும் யார் சொல்லணுன்றது ஒரு விஷயம் இருக்குது. இன்டாக்டாக இல்லாமையா பதினாலு வெற்றி தொடர்ச்சியாக மக்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மக்கள் நலன் சார்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி, உங்களை மாதிரி தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி இல்லை. மக்கள் நலன் சார்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி வந்து மக்களுக்காக களத்தில் நிற்கிறதுனால தான் தொடர்ச்சியாக மக்கள் இதை ஆதரிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து கே கேள்வி கேட்டு
குறுக்கிடலாமா? குறுக்கிடலாமா?
தாராளமாக
வந்து
இல்லை இல்லை மக்கள் நலன் பற்றிலாம் சொல்கிறார்.
தாராளமாக குறுக்கிடலாம்.
மக்கள் நலன் என்ன? நீங்கள் மக்கள் நலன் கா வேங்கை வயல்லையும் கள்ளக்குறிச்சி விவகாரங்கள்லையும் இந்த பாலியல் வன்புணர்வுகள்லையும் தி விசிகாக்கு என்ன நிலைப்பாடு? அவங்களோட தனி தொகுதியாக தான் அங்கே இருக்கக்கூடிய கள்ள கள்ளக்குறிச்சி இருக்கிறது.
இல்ல, எனக்கு எனக்கு இதுல ஒரு கேள்வி இருக்கு சார்.
கம்யூனிஸ்டுக்கு என்ன நிலைப்பாடு?
இல்ல, கொள்கை கூட்டணின்னு சொன்னீங்கல்ல, இல்ல சரி.
நீங்கள் கூட்டணியை ஒன்றா வச்சிருந்து மக்கள் நலன் என்ன சாதிச்சாங்க இவங்க? அதை சொல்வதற்கே இவர்கள் வந்து வெட்கப்பட வேண்டும்.